மனநிறைவே உண்மையான செல்வம். ஒரு அழகான கிராமத்தில் வசந்தன் என்ற விவசாயி வாழ்ந்து வந்தான். அவன் மிகவும் கடின உழைப்பாளி. அவனுக்கு நல்ல நிலம், அன்பான குடும்பம் என எல்லாம் இருந்தது. ஆனால் வசந்தனிடம் ஒரு பெரிய குறை இருந்தது. அவனுக்கு தன்னிடம் இருப்பதில் ஒருபோதும் மனநிறைவு ஏற்பட்டதில்லை. அவன் எப்போதும் தன் பக்கத்து வீட்டுக்காரரான தனராஜ் என்பவருடன் தன்னை ஒப்பிட்டுப் பார்ப்பான். தனராஜ் அந்த ஊரிலேயே பெரிய பணக்காரர். அவரிடம் பெரிய மாளிகை, விலையுயர்ந்த வண்டிகள் இருந்தன. தனராஜைப் போல நானும் ஒரு நாள் பெரிய பணக்காரனாக வேண்டும். அப்போதுதான் நான் மகிழ்ச்சியாக இருக்க முடியும் என்று வசந்தன் அடிக்கடி புலம்புவான். அவனது இந்த மனக்குறையால் அவனது குடும்பத்தினருடனும் அவனால் மகிழ்ச்சியாக இருக்க முடியவில்லை. ஒருநாள் அந்த கிராமத்திற்கு அருகே உள்ள மலையில் ஒரு ஞானி தங்கியிருப்பதாக வசந்தன் கேள்விப்பட்டான். அந்த ஞானியை சந்தித்தால் தனது பிரச்சினைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் என்று நம்பினான். வசந்தன் அந்த ஞானியை சந்தித்த மலைக்குச் சென்றான். அங்கே அமைதியாக தியானத்தில் இருந்த ஞானியிடம், சுவாமி, நான் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இல்லை. என்னிடம் இருப்பதை விட இன்னும் அதிகமாக எனக்கு வேண்டும். நான் எப்படி தனராஜைப் போல பெரிய பணக்காரனாகி மகிழ்ச்சியாக வாழ்வது என்று கேட்டான். ஞானி புன்னகையுடன் கூறினார், மகனே, செல்வம் என்பது பொருளில் இல்லை, மனதில் இருக்கிறது. நான் உனக்கு ஒரு கதை சொல்கிறேன், அதை கவனமாக கேள். ஞானி கதையை தொடங்கினார். முன்னொரு காலத்தில் ஒரு விறகு வெட்டி இருந்தான். அவன் தினமும் காட்டிற்குச் சென்று விறகு வெட்டி அதை விற்று தன் வாழ்க்கையை நடத்தி வந்தான். ஒரு நாள் அவன் வழக்கம் போல மரம் வெட்டி கொண்டிருந்தபோது அவனது கோடாரி தவறி ஆற்றில் விழுந்துவிட்டது. அவனுக்கு இருந்த ஒரே ஒரு கோடாரியும் போய்விட்டதே என்று அவன் ஆற்றங்கரையில் அமர்ந்து வருத்தப்பட்டுக் கொண்டிருந்தான். அப்போது அந்த ஆற்றிலிருந்து ஒரு தேவதை தோன்றியது. ஏன் அழுகிறாய் என்று கேட்டது. விறகு வெட்டி நடந்ததை சொன்னான். தேவதை ஆற்றுக்குள் மூழ்கி ஒரு தங்கக் கோடாரியுடன் வெளியே வந்தது. இதுவா உன் கோடாரி என்று கேட்டது. விறகு வெட்டி நேர்மையாக, இல்லை, இது என்னுடையது அல்ல, என்னுடையது சாதாரண இரும்பு கோடாரி என்று சொன்னான். தேவதை மீண்டும் மூழ்கி ஒரு வெள்ளி கோடாரியுடன் வந்தது. இதுவா உன் கோடாரி என்று கேட்டது. அதற்கும் விறகு வெட்டி, இல்லை, இது என்னுடையது அல்ல என்றான். மூன்றாவது முறையாக தேவதை அவனது பழைய இரும்பு கோடாரியுடன் வந்தது. அதைக் கண்டதும் விறகு வெட்டி, ஆம், இதுதான் என்னுடையது என்று மகிழ்ச்சியுடன் கூறினான். விறகு வெட்டியின் நேர்மையை பாராட்டிய தேவதை அந்த தங்க கோடாரி, வெள்ளிக் கோடாரி இரண்டையும் அவனுக்கே பரிசாக கொடுத்து விட்டு மறைந்தது. விறகு வெட்டிக்கு அளவற்ற மகிழ்ச்சி. அவன் அந்த மூன்று கோடாரிகளையும் எடுத்துக்கொண்டு ஊருக்கு திரும்பினான். தங்கத்தையும் வெள்ளியையும் விற்று அவன் பெரிய பணக்காரனானான். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல அவனுக்குள் பேராசை நுழைந்தது. இதேபோல இன்னொரு ஆற்றுக்குச் சென்றால் இன்னும் பல கோடாரிகளை பெறலாமே என்று நினைத்தான். அவன் தன் இரும்பு கோடாரியை எடுத்துக்கொண்டு மற்றொரு ஆற்றுக்குச் சென்றான். அவன் வேண்டுமென்றே தன் கோடாரியை ஆற்றுக்குள் வீசிவிட்டு அழத் தொடங்கினான். அதே தேவதை மீண்டும் தோன்றியது. நடந்ததை கேட்டறிந்து ஆற்றுக்குள் மூழ்கி ஒரு தங்கக் கோடாரியுடன் வந்தது.
பேராசையால் கண்கள் மறைக்கப்பட்ட விறகு வெட்டி, ஆமாம், இதுதான் என்னுடைய கோடாரி என்று ஆவலுடன் கத்தினான். அவனது பேராசையையும் பொய்யையும் கண்ட தேவதைக்கு கோபம் வந்தது. பொய் சொல்கிறாய், நீ உன் நேர்மையை இழந்துவிட்டாய் என்று கூறிவிட்டு அந்த தங்க கோடாரியுடன் மறைந்து போனது. விறகு வெட்டி பேராசையால் தன்னிடம் இருந்த நல்ல வாய்ப்பையும் நேர்மையையும் இரும்பு கோடாரியையும் இழந்து மீண்டும் ஏழையானான். கதையை முடித்த ஞானி வசந்தனை பார்த்து கேட்டார், மகனே, இப்போது சொல், உண்மையான மகிழ்ச்சி எதில் இருக்கிறது? ஞானி சொன்ன கதையைக் கேட்டதும் வசந்தனுக்கு தன் தவறு புரிந்தது. தன்னிடம் இருக்கும் சந்தோஷம், ஆரோக்கியம், நல்ல குடும்பம் போன்ற விலைமதிப்பற்ற செல்வங்களை விட்டுவிட்டு இல்லாத பொருளுக்காக ஆசைப்பட்டு நிம்மதியை இழந்ததை உணர்ந்தான். வசந்தன் ஞானிக்கு நன்றி கூறிவிட்டு தன் வீட்டிற்கு திரும்பினான். அன்றிலிருந்து அவன் மற்றவர்களுடன் தன்னை ஒப்பிடுவதை நிறுத்தினான். தன்னிடம் இருப்பதைக் கொண்டு மனநிறைவுடன் வாழக் கற்றுக்கொண்டான். அவன் முன்பை விட மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் வாழ்ந்தான். இந்த கதையின் நீதி: உண்மையான மகிழ்ச்சியும் செல்வமும் நம்மிடம் இருப்பதில் திருப்தியடைவதில்தான் இருக்கிறது, இல்லாததை தேடி ஓடுவதில் அல்ல. பேராசை பெரிய இழப்பை கொடுக்கும்.